இருக்கின்ற வேளையில் செங்கோடி மட்டுமல்ல, தொழிலாளர்களினுடைய உரிமை கொடி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே உயர்த்தி பிடிக்கின்ற தோழர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள் எல்லா நாடுகளிலும். அந்த நாளை மே ஒன்றாம் நாளை நாம் அரசு விடுமுறை நாள் என்பது அல்ல, அந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்பது நமக்கு உரிய பொறுப்புமாகும், தகுதியுமாகும். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் அருயிர் சகோதரர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களே, பொருளாளர் நெய் நெய்வேலி நெருப்பு என்று நம்முடைய தோழர்கள் பாராட்டுகின்ற செந்திலதிபன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் திமு ராஜேந்திரன் அவர்களே, அமைப்பு செயலாளர் அன்புக்குரிய வந்தியத்தேவன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் தம்பி சுப்பிரமணியன் அவர்களே, தம்பி மகேந்திரன் அவர்களே, தம்பி டிசிஆர் அவர்களே, தம்பி பாபு அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், கட்சியினுடைய நிர்வாக குழுவிலே யாரெல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்களோ வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், இதற்கெல்லாம் உந்து சக்தியாக இருக்கின்ற தொழிலாளர் தோழர்களுக்கும் நான் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்முடைய இயக்கம் இந்த தொழிலாளர் இயக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிலாளர் இயக்கம் எக்கு கோட்டையாக எதிர்காலத்திலே நிர்ணயிக்கக்கூடிய நிர்மாணிக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய அந்தரிதாசுக்கு உண்டு என்ற நம்பிக்கையோடு தான் அவரை எல்லோரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்தார்கள். நாம் அதை பின்தங்கி இருக்கிறோம். தொடக்கத்திலே இருந்தது பின்னாலே ஒரு சரிவு ஏற்பட்டு விட்டது. இப்பொழுது மீண்டும் அதே அளவுக்கு வலுவுள்ள தொழிற்சங்கமாக அதற்கு எந்த விதத்திலே உதவி செய்ய முடியுமோ, அரசு உங்களுடைய தொழிற்சங்கங்களை அங்கீகரிக்கக்கூடிய விதத்திலே நான் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவேன் என்று சொல்வதோடு, இடைத்தேர்தலை பற்றி துரை வைகோ அவர்கள் சொன்னார்கள். அந்த இடைத்தேர்தலிலே தொழிலாளர் தோழர்கள் அல்லும் பகலும் அனுவிரதமும் இரவு பகல் பாராது பசி நோக்காது தூக்கம் என்பது தேவையில்லை என்று சொல்லிவிட்டு கடுமையாக உழைத்தார்கள். அந்த தொழிலாளர் தோழர்கள் எல்லோருக்கும் தலைமை கழகத்தின் சார்பிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் தொடக்கத்திலே சொன்னது போல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறில் அங்கே சிகாகோவிலே ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை கொண்டு போய் இடத்திலே விஸ்வநாதன் காட்டினார். அதிலே ஆணியை வைத்து கோடு கிழித்திருக்கிறார்கள். அங்குதான் அந்த துப்பாக்கி சூட்டிலே கீழே விழுந்து மடிந்த அவர்களுடைய ரத்தம் உறைந்த இடம். அது வெறும் பாறாங்கல் தான். ஆனால் அந்த பாறாங்கலிலே கோடு கிழித்து இங்குதான் இங்கே அதற்கு பெயர் வைக்கோல் போர் சந்தை. அப்படிப்பட்ட அந்த வைக்கோல் போர் சந்தையிலே உயிர் நீத்த தூக்கிலிடப்பட்ட தோழர்களுக்காக ஆண்டுதோறும் அங்கே அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார்கள், வீரவணக்கம் செலுத்துகிறார்கள், உறுதி ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். நான் அவர்களுடைய கல்லறை எங்கே இருக்கிறது என்று கேட்டேன். அங்கே என்ன நிலைமை என்றால், காரல் மார்க்சுக்கு அங்கே கல்லறை இருக்கிறது. ஆண்டு கணக்கிலே எழுதினார். அவருடைய துணைவியார் சொன்னார், அவர் பிடித்த சுருட்டு புகைக்கு கூட எங்களுக்கு வருமானம் வரவில்லை, நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. பசியோடும் பட்டினியோடும் அவர் இரவு பகல் பாராது பிரிட்டனிலே இருக்கக்கூடிய அத்தனை நூலகங்களிலும் சென்று நூல்களை புரட்டினார், எழுதினார். அவருக்கு எங்கல்ஸ் ஊக்குவித்துக் கொண்டிருந்தார். அப்படி எழுதிய புத்தகம்தான் மூலதனம், தாஸ் கேபிட்டல். இந்த மூலதனம் என்கிற புத்தகத்தை வருடக்கணக்கிலே சில கம்யூனிஸ்டுகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அதனுடைய மூல தாத்பரியம் எங்களுக்கு புலப்படவில்லை என்கிறார்கள். ஆனால் அறிஞர் அண்ணா அவர்கள் பச்சையப்பன் கல்லூரியிலே எம் ஏ படித்துக் கொண்டிருந்த பொழுது கட்டுரை போட்டி ஒன்று வைத்தார்கள். அந்த கட்டுரை போட்டியிலே அண்ணா அவர்கள் பேரேட், மேடே பேரேட் என்று தலைப்பு கொடுத்து, எதனாலே இந்த தொழிலாளர்களுடைய உரிமை கேட்கப்பட்டது, எதனாலே தோழர்கள் இப்படி போராடுகிறார்கள் என்று சொல்லி அந்த மேடே பரேடை பற்றி விரிவாக பத்து பக்கத்துக்கு எழுதி அந்த கல்லூரியினுடைய ஆண்டு மலருக்கு கொடுத்தார்கள். ஆண்டு மலரிலே அது அச்சிடப்பட்டது. அதை நானும் படித்திருக்கிறேன். அப்படி அண்ணா அவர்கள் தொழிற்சங்கத்தை ஊக்குவிக்கின்ற உணர்வோடு தான் இருந்தார்கள். அதை போல அந்த பிரெஞ்சு புரட்சியின் ஞாபகமாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதிலே இந்த அமைப்பை உருவாக்கினார்கள். கிளாரா ஜெட்கின்ஸ் என்கிற அம்மையாரை அதற்கு தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். முதல் முதலாக அகில உலக தொழிற்சங்கத்துக்கு ஒரு பெண் தான் தலைமை தாங்கினார் என்ற ஒரு பெருமையை அவர்கள் கொடுத்தார்கள்.
அப்படிப்பட்ட தொழிற்சங்கத்துக்கு எல்லா இடத்திலும் அதில் ஈடுபட வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது. தொழிலாளர் தோழர்கள் உரிமை இழந்தவர்களாக, வேலை இழந்தவர்களாக இன்றைக்கு திண்டாடுவதற்கு காரணம் பொய்களின் வடிவமாக இருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி தான் இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம். அவர் அனைத்தையும் அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி கொடுக்கிறார். லட்சக்கணக்கான கோடிகள் அவர் இதை அவர்களுக்கு கமிஷனாக கொடுக்கிறார் சொல்வீர், ஷேர் வாங்குகிறோம் சொல்லி அவர்கிட்ட வாங்குகிறார். அப்படிப்பட்ட கம்பெனிகளுக்குத்தான் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் போன்ற தொழிற்சாலைகள் விற்கப்படும். அந்த முயற்சியிலே ஈடுபட்ட போதுதான் நம்முடைய இருபத்தி நாலு தொழிற்சங்கங்களும் திமுக உட்பட கம்யூனிஸ்டுகள் உட்பட செந்திலதிபர் கொண்டு வந்து மெமரண்டம் கொடுத்தார், பிரதமருக்கு கொடுக்க வேண்டும் என்று. முதல் நாள் நான் பஸ்வானை பார்க்கிறேன், ஒண்ணும் நடக்காது, கையெழுத்தாயிருச்சு கேபினெட்ல, அதை நீங்கள் நிறுத்த முடியாது என்றார். நான் உடனே பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கு போன, ஆபீஸுக்கு போன, அவர் இல்ல. அவரை நான் உடனே பார்த்தாக வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று அவருடைய செயலாளரிடத்திலே சொன்னேன். செயலாளர் என்னை மதிக்கக்கூடியவர், பிரதமர் எந்த அளவுக்கு என் மீது மதிப்பு கொண்டிருக்கிறார் என்பதை நன்கு அறிந்தவர். அவர் தொலைபேசியிலே உங்களை இன்றைக்கு சாயங்காலத்திலே சந்தித்தே தீர வேண்டும் என்று இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ காத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னவுடன் சாயங்காலம் ஏழு மணிக்கு என்னுடைய வீட்டுக்கு வர சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார் வாஜ்பாய். நான் இந்த மெமரண்டம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன். ஒவ்வொன்றாக புரட்டினார். எல்லா தொழிற்சங்கமும் இருக்கே, பிஜேபி சங்கம் கூட ஒரு கையெழுத்து போட்டிருக்கு, எல்லா சங்கங்களும் இருக்கிறதே, ஆனால் நேற்றே முடிவாகி விட்டதே என்றார். எந்த முடிவையும் அரசியலிலே மாற்ற முடியும். அரசியல் சட்டத்தையே அதனுடைய பிரிவுகளை மாற்றும் போது இது ஏன் மாற்ற முடியாது? இனிமே நீங்கள் அறிவிக்கவில்லையே. வைகோவும் தமிழ்நாட்டுக்காக ஒரு நல்ல காரியம் செய்தார் என்ற பெயரையாவது எனக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டீர்களா? பீகாரிலே போய் என் மகனை போல வைகோ என்று பேசினீர்களே, இதுதான் அந்த அப்படிப்பட்ட பாராட்டா? நான் மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறேன் வாஜ்பாய் அவர்களே, உங்கள் ஆட்சி காலத்திலே நவரத்னங்களில் ஒன்றாகிய நெய்வேலி நிறுவனம் தனியார் மயமாக்கப்படும் என்பது உங்கள் அரசுக்கே இழுக்காக முடியும், தொழிலாளர்களுக்கு செய்கின்ற துரோகமாக முடியும். ஆகவே நீங்கள் இந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்று சொன்னேன். அவர் கண்ணை மூடிக்கொண்டு கொஞ்ச நேரம் சிந்தித்துக் கொண்டே இருந்தார். அவர் வழக்கம் என்ன நினைத்தாரோ சொன்னார், N L C won't be privatized. என்எல்சியை நாங்கள் தனியார் மயம் ஆக்க மாட்டோம். I have changed my decision. அந்த முடிவை மாற்றிக் கொள்கிறோம் என்று சொன்னார். இதை வெளி உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டுமே, நாளை காலை பத்திரிகை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்களே.
நீங்கள் இன்றைக்கே அறிவிப்பு கொடுத்ததாக சொன்னால் தானே முடியும். நீங்களே கொடுங்க, நான் எப்படி கொடுக்க முடியும்? பிரதம மந்திரி போன் போட்டேன். அவர் வீட்டு ரூம்ல இருந்த அவர் எடுத்தார். என்ன என்றார், ஒரு ஆச்சரியம், கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு ஒரு அதிசயம், ஆனந்த அமிர்தத்தை பொழிந்திருக்கிறார்கள். என்ன சொல்கிறீர்கள் என்றார். நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தனியார் மயமாக்கப்படும் என்ற டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசியை ரத்து செய்து விட்டதாக பிரதம மந்திரி இப்பொழுது சொன்னார். எப்பொழுது சொன்னார்? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னார். என்னிடம்தான் சொன்னார், பத்திரிகைக்கு தெரிவிக்க சொல்லி நீங்கள் வெரிஃபை பண்ணிக் கொள்ளுங்கள். மறுநாள் காலையிலே இந்து பத்திரிகையிலே ஒரு மூலையில் கட்டம் கட்டி போட்டிருந்தார்கள், Prime Minister has assured Vaiko, N L C won't be privatized. அதன் பிறகு நான் நெய்வேலிக்கு வந்தபோது இருபத்தி நாலு தொழிற்சங்க தலைவர்களும் எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து அங்கே என்னை பெருமைப்படுத்தினார்கள். அது மறுமலர்ச்சி திமுகவுக்கு கிடைத்த பெருமை. நாம் என்ன சாதித்திருக்கிறோம் என்று சொன்னால், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த குறுகிய காலத்தில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்குள் பிறர் சாதிக்க முடியாதவற்றையெல்லாம் சாதித்து காட்டியிருக்கிறோம். அதிலே ஒன்று நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் ஆகும். அதை போல இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதற்கு உங்கள் அமைப்பை வலுவாக்கினால் தான் அதை செய்து காட்ட முடியும். அந்த அமைப்பை வலுவாக்குவதற்கு நல்ல யோசனைகள் செய்து நல்ல திறமையான நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அதே வேலையாக தினந்தோறும் அலுவலகத்துக்கு வர வேண்டும், இங்கே வந்து இந்த தொழிற்சங்க பணிகளை கவனிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்ய ஜீவன் அவர்களும் மற்றும் சென்னை வாழ் தோழர்களும் மாவட்ட செயலாளர்களும் இருந்து பாடுபட்டு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். கூட்டம் ஏற்பாடு செய்வது பெரிதில்லை, கூட்டத்துக்கு ஆள் பிடித்துக் கொண்டு வருவதுதான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பொதுக்கூட்டம் பூரா அப்படிதான் இருக்கு. பொதுக்கூட்டம் பூரா இவ்வளவு ரேட்டு, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரேட்டு, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ரேட்டு, டைம் முடிஞ்சு போச்சு, நாங்க பெறப்படுவோம். இது எல்லா இடத்துலயும் நடக்குது. நம்முடைய தோழர்கள் எங்கேயும் இப்படி காசு வாங்கி கொண்டு வருவதில்லை. ஆகவே தொழிற்சங்கம் அதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும். மற்ற அணிகளுக்கு நீங்கள் முன்மாதிரியாக இருங்கள். நீங்கள் பத்திரிகை படிக்கிறவர்கள், செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடியவர்கள், அதை யூகித்து ஜீரணித்து அதன்படி நடக்க வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தொழிற்சங்க இங்கே இதே இங்கேதான் கடற்கரை ஓரத்திலே மேதின நாள் கொண்டாட்டத்தை கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனாரும் அதை போல நம்முடைய ஒடுக்க ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய விடிவெள்ளி சிங்காரவேலரும் இங்கேதான் நடத்தினார்கள். பக்கத்திலே தான் இருந்தது. அதான் முதல் தொழிற்சங்க கூட்டம், மேதின கூட்டம். அதிலிருந்து நாம் அதை பின்பற்றியே வந்துதான் வி பி சிங்கிடம் கேட்டேன். அவருடைய அறைக்கு நானும் மொரார்காவும் குருதாஸ் தாஸ் குப்தாவும் போனோம். நான் தான் கொடுத்தவன், கோரிக்கை கொடுத்தவன். ஆஹ் உடனே அவர் எழுந்து வெளியே வந்து விட்டார். அடுத்த ரூமுக்கு அங்கே ஜாப்பனீஸ் டெலிகேஷன் இருந்தது. உங்களுக்கு மே ஒண்ணு விடுமுறை நாளா அறிவிக்கணும், அதுதானே உங்க கோரிக்கை. ஆம் ஆமாங்க. உடனே பிரைம் மினிஸ்டர் சொன்னார், Mister Prime Minister will be obliged by the labor force throughout the India, throughout the world. நீங்க இன்னைக்கு அறிவிச்சிடணும். இந்த afternoon that will announcement will be made by Ramvilas Paswan அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அங்க போறோம். அங்க உணவு வேலை முடிந்து வருகிறோம். ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு மேக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாருன்னு அஜெண்டாவில் அனுப்புறாங்க. அவர் வந்து சொல்றாரு, நெய்வேலி நிலக்க lignite corporation won't be privatise. அந்த நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை நாங்கள் அதை தனியார் மயமாக்க மாட்டோம், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி அதற்கு செல்லாது என்று சொல்லிவிட்டு தான் நானும் மூன்று பேருமாக எழுந்து சொன்னோமே. நான் தான் ரைஸ் பண்ண, எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. மே தினம் விடுமுறை நாளாக அறிவிக்கப்படும் என்று அங்கே பிரதம மந்திரி சொல்லியிருக்கிறார், உறுதி கொடுத்திருக்கிறார் என்று ராம்விலாஸ் பஸ்வான் ஹவுஸ்ல சபையில சொன்னார். அது எல்லா பத்திரிகைகளிலே வந்தது. ஆகவே தொழிலாளர்களுக்காக நாம் பாடுபடுகிறோம் என்பதை நீங்கள் தொழிலாளர்கள் மத்தியிலே எடுத்து வைக்கும் போது உங்களிடத்திலே நிறைய பேர் வருவார்கள், உங்களோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று வருவார்கள். வருபவர்களை அரவணைத்து கூட்டங்களுக்கு அழைத்து வந்து அவர்களுடைய உள்ளத்திலும் ஊசி போடுவதைப் போல இந்த உரிமை போராட்டத்தை நிலைநாட்டி தொழிலாளர்களுக்காக இருக்கிற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற உறுதிப்பாட்டை நிலைநாட்ட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இன்று காலையிலேயே புறப்பட்டு இந்த மேதின விழா கொடியேற்று விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் பாராட்டும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தந்தை பெரியார் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணா புகழ், வாழ்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ், வாழ்க உலகில் ஈடு இணையற்ற போராளி பிரபாகரன் புகழ். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை மகுபுஜான்.
மேதினி போற்றும் மேதின விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து சிறப்புரையாற்றிய கண்ணியத்திற்குரிய கழக பொதுச் செயலாளர் மாட்சிமிகு மக்கள் தலைவர் திராவிட இயக்க போர்வால் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அவைத்தலைவர் ஐயா ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அவர்களுக்கும், கழக பொருளாளர் மரியாதைக்குரிய நெய்வேலி நெருப்பு செந்திலதிபன் அவர்களுக்கும், கழகத்தின் முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்களுக்கும், மரியாதைக்குரிய கழகத்தின் துணைத் தலைவர் பெருமைமிகு மல்லை செட்டி அவர்கள், தி மு ராஜேந்தர் மற்ற கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், மகளிர் மல்லிகா அவர்களுக்கும், கழகத்தின் முன்னணி நிர்வாகிகளுக்கும், உங்கள் அனைவருக்கும் எவரேனும் பெயர் விட்டுப்பட்டதால் பொறுத்துக் கொள்ளுமாறு பணியோடு கேட்டு அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு தலை தாழ்ந்த வணக்கம், நன்றி, பாராட்டுக்கள்.
கூட்டு வந்துறீங்களா? கூட்டு.